om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இந்த முருகப்பெருமான் சொன்னதை நம்பி நம்பிக்கையோடு என்னுடைய வேலை தொட்ட உனக்காகவே நாளைக்கே நீ நினைச்ச வேலைகளையெல்லாம் வெற்றிகரமாக வெற்றிகரமாக முடிச்சு உன் கைகளில் ஒப்படைக்க போறேன். எப்போது நல்லது நடக்கும், எப்போது என்னால் நிம்மதியாக வாழ முடியும்னு எதிர்பார்த்து காத்திருந்த உனக்காகவே இனி நீ நிம்மதியோடு மகிழ்ச்சியோடு வாழக்கூடிய விஷயங்களையெல்லாம் சிறப்பாக செய்ய வந்துட்டேன். இதுவரைக்கும் என்ன நடந்திருந்தாலும் இப்போது அது எல்லாமே முடிவுக்கு வரப்போகுது. உன் மனசுல நீ நல்ல நினைவுகளை சுமந்து கொண்டு நல்லதே நடக்கும்ன்ற நம்பிக்கையோட எல்லா வேலைகளையும் செய்ய ஆரம்பி. உனக்கென ஒரு புது வாய்ப்பை இந்த முருகப்பெருமான் நான் கொடுக்கிறேன். நாளைய நாள் உன் வாழ்க்கையில மிக பெரும் மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய நாளாக விடிய போகுது. அனைத்தையும் மாற்றக்கூடிய சக்தி கொண்ட என்னுடைய வேலின் மூலமாக உனக்கான வேலைகளையெல்லாம் வெற்றிகரமாக முடிச்சு உன் கைகளை ஒப்படைக்க தான் வந்திருக்கேன் என் செல்வமே. சோர்ந்து போய் இருக்கிற உன் மனசை அமைதிப்படுத்தி உனக்கான நல்லதை நடத்தி தர்றேன். உன்னுடைய உடலும் உன்னுடைய உள்ளமும் புது சக்தியை பெறும்படி இந்த murugan உன் கூடவே இருக்க போறேன். என் அருள் நிச்சயமாக உன்னை பாதுகாக்கும். உன் கனவுகளை எல்லாம் நனவாக்கி உன்னை நல்ல பாதையில கூட்டிட்டு போக நான் தயாரா இருக்கேன். இனிமே நீ போகும் பாதையெல்லாம் உனக்கு வெளிச்சம் உண்டாகும். நீ எதை நினைச்சும் பயப்பட வேணாம். உன்னை ஓரங்கட்டணும்னு நினைக்கிறவங்க உன் மனசை காயப்படுத்துறதுக்கான காரணங்களை தான் தேடி வச்சிருப்பாங்க. யார் உன்னை ஓரங்கட்டானாலும், யார் உன்னை நிராகரித்தாலும் ஒதுக்கி வச்சாலும் நீ எதுக்கும் கவலைப்பட வேணாம். யார் என்ன சொன்னாலும் அவர்கள் வார்த்தைகளுக்கான அர்த்தத்தை நினைத்து நீ வருத்தப்பட வேணாம். உனது அமைதியையும் மன வலிமையையும் உனக்குள்ள வச்சுக்கிட்டு உன் வாழ்க்கையில முன்னேறதுக்கான வேலைகளை செய்யி. யார் என்ன சொன்னாலும் காரணம் கேட்காம அதை கடந்து வர தயாராகு. நம்பிக்கையோட நீ இருந்தீனா என் அருள் உனக்கு துணையாக ஆதரவாக பக்கபலமாக இருந்து உன் வாழ்க்கையை ஜெயிப்பதற்கான வழிகளை காட்டும். உன் மனசு என்ன சொல்லுதோ அதை கேட்டு அதன்படி நீ நடக்கும்போது உன் மனசாட்சியே உனக்கு வழிகாட்டியாக இருந்து உன் வெற்றிக்கும் அமைதிக்கும் உன்னை வழிகாட்டும் என் செல்வமே. உன்னுடைய மனவேதனைகளையெல்லாம் சொல்றதுக்கு யாருமே இல்லையே நினைச்சு நீ தனிமையில துன்பப்பட வேணாம். இந்த முருகப்பெருமான் எப்போதும் உன் பக்கத்திலே தான் இருக்கேன். உன் இதயத்தின் சுமை எதுவாக இருந்தாலும் என் மேல இறக்கி வையே. உன்னுடைய வலிகளையும் உன்னுடைய கண்ணீரையும் நீ சொல்லாமலே புரிஞ்சுக்கக்கூடிய சக்தி படைத்த இந்த முருகப்பெருமான் நீ சொல்ல முடியாம வருத்தப்படுற விஷயங்களையும் கூட அறிந்தவனாகவே இருக்கேன். கண்ணை மூடி மனசுல என்ன நினைச்சு உன் வருத்தங்களையெல்லாம் மனசார சொன்னாலே அதை அனைத்தையும் நான் கேட்டு உன் துயரங்களை எல்லாம் காற்றோடு பறக்கச் செய்வேன். ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோ, உன் மனசை மற்றவங்க புரிஞ்சுக்கலைனாலும் இந்த murugan உன்னை நன்கு அறிந்தவனாகவே இருக்கேன். உன்னுடைய அமைதிக்கான அர்த்தத்தை நிச்சயமாக உன் வாழ்க்கையில கொடுப்பேன். நீ நிம்மதியா சந்தோஷமா வாழ்வதற்கு ஏற்றாற் போல என் அருளை உனக்கு பரிபூரணமாக தருவதற்காகவே இப்போது உன்னை தேடி வந்திருக்கேன். உனக்காக நான் சொல்ற விஷயங்களை மட்டும் நீ நம்பிக்கையோடு கேட்டாலே போதும். எல்லா இடங்களிலும் வார்த்தைகளை பேசுவதை விட பேசாமல் இருக்கும் மௌனத்துக்கு தான் அதிக மதிப்பு உண்டு. நீ அமைதியாக மௌனமாக இருப்பதுவே உன்னுடைய ஆழ்ந்த உண்மையை வெளிப்படுத்தும் வழியாக இருக்கும் என் செல்வமே. இடத்துக்கு தகுந்தாற் போல நடக்கிறவன், ஆளுக்கு தகுந்தாற் போல பேசுகிறவன் தான் இந்த உலகத்தை வாழ்வதற்கு தகுதியானவனாக இருக்கான்னு நீ நினைக்கிறது உண்மைதான். முடிஞ்ச அளவுக்கு சூழ்நிலைகளுக்கும் ஆட்களுக்கும் மனிதர்களுக்கும் எல்லாவற்றுக்கும் ஏற்றாற் போல நடந்துக்க பழகிக்கும். அப்படி நீ அமைதியாக மௌனமாக இருந்து சந்தர்ப்ப சூழ்நிலைகளுக்கு ஏற்றாற் போல நடக்கும் போதும் பேசும் போதும் உன் வாழ்க்கை நிச்சயம் ஒளி நிறைஞ்சதாக மாறிடும். யார் எந்த நேரத்துல எப்படி மாறுவாங்கன்றத சொல்ல முடியாது. நீ தான் சூழ்நிலையை புரிஞ்சு நடந்துக்கணும். எப்போதும் எல்லாரிடமும் இனிய வார்த்தைகளை பேசு. உன்னுடைய இனிய வார்த்தைகள் மற்றவங்களின் மனசை திசை திருப்பக்கூடியதாக இருக்கும். யார் என்ன சொன்னாலும் அதை உண்மைன்னு நம்பிக்கிட்டு நீ தவறான வழியில போயிடாதே. உண்மையான அறிவுங்கிறது வெளியில கேட்கக்கூடிய மற்றவர்கள் சொல்லும் வார்த்தைகள்ல இல்லை, உன் உள்ளத்தில் இருந்து எழும் அமைதியான சத்தத்தில் தான் உண்மை இருக்கிறது. மற்றவங்க சொல்றதையெல்லாம் நம்பாம உன் மனசாட்சி என்ன சொல்லுதோ அதை கேட்டு நட. உன் மனசுக்குள் இருந்து வரும் குரல் நானாகத்தான் இருக்கிறேன் என் செல்வமே. என் அருளால இனிமே உன் வாழ்க்கையில ஒவ்வொரு விஷயமும் சரியாக சிறப்பாக நடந்து முடியும். உன் பலவீனங்களில் எல்லாம் நான் தான் உனக்கு வலிமையாக இருக்கேன். உன்னுடைய காயங்கள் அனைத்தும் நாளைக்கு உன்னை பெருமைப்படுத்தக்கூடிய அடையாளங்களாக மாறும் என் செல்வமே. யார் உன்னை புரிஞ்சுக்கல நினைச்சு நீ வருத்தப்படாம என் அப்பன் murugan என்னை புரிஞ்சுக்குவார்னு நம்பிக்கையோட இரு. நான் உன் பக்கம் உனக்கு துணையா, உனக்கு ஆதரவா, உனக்கு பக்கபலமாகவே இருப்பேன் என் செல்வமே. உன்னை பார்த்து கேலி செஞ்சவங்களே நாளைக்கு நீ அமைதியா இருப்பதை பார்த்து மௌனமாக போறாங்க. நீ எப்போதும் எதற்காகவும் அழுக வேண்டாம். உன்னுடைய அழுகையவே பொறுமையாக மாத்து. அந்த பொறுமையவே உனக்கான ஆற்றலாக மாற்று. உன் வாழ்வின் ஒவ்வொரு கண்ணீருக்கு பின்னாலும் இந்த முருகனின் அருள் நிச்சயமாக ஒளிரும் என் செல்வமே.
நீ கண்களில் கண்ணீர் வடித்தால் அந்த கண்ணீரை அழகாக மாறச் செய்யும் வல்லமை இந்த முருகனுக்கு இருக்குதுன்றதை மறந்துட வேணாம். யாராவது உன்னை காயப்படுத்தி இருந்தாலும் உன் இதயத்தின் ஒளியை அணைக்க முடியாது. உன் துக்கத்திற்கு யார் காரணமாக இருந்தாலும், உன் கவலைகளுக்கும் கஷ்டத்துக்கும் யார் காரணமாக இருந்தாலும் அதை தூக்கி எறிஞ்சிடு. அந்த துக்கத்தை எல்லாம் போக்கி உன் இருளான வாழ்க்கையில ஒளியை தருவதற்கு இந்த murugan நான் இருப்பேன்ற நம்பிக்கையோடு என்னை நோக்கி ஓடிவா. உன்னிடம் இருக்கும் சக்தியும் உன்னுடைய தன்னம்பிக்கையும் உன்னுடைய திறமையும் உன்னுடைய நல்ல சிந்தனையும் நீ செய்யும் முயற்சிகளும் இது எல்லாமே நான் உனக்கு கொடுத்த வரப்பிரசாதம். தன்னம்பிக்கையிலும் திறமையிலும் முயற்சியிலும் சிறப்பாக வேலை செய்யக்கூடிய நீ என் மேல நம்பிக்கை வைக்கும்போது, என்னை நீ நம்பும்போது கண்டிப்பா இந்த உலகமே உன்னை நம்பக்கூடிய அளவுக்கு நல்லது நடக்கும். உன் நல்ல சிந்தனைகளுக்கு ஏற்றாற் போல நானே உன்னை வழி நடத்தி உன்னுடைய முயற்சிகளுக்கெல்லாம் பலனாக உன்னை உயர்த்துவேன். நம்பிக்கையோட இருக்கக்கூடிய எந்த மனிதனும் எல்லா தடையையும் தாண்டி ஜெயிச்சிடலாம் என் செல்வமே. அதுவும் இந்த murugan நான் உன் கூட எப்போதும் இருக்கும்போது கண்டிப்பா உனக்கு வெற்றியே உண்டாகும். என் அருளால நீ ஜெயிக்க போற. இனிமே நீ வெற்றி பெறுவதை யாராலும் தடுக்க முடியாது. நம்பிக்கைதான் உன்னை வெற்றியிலும் உயர்விலும் கொண்டு சேர்க்கக்கூடியது என்பதை புரிந்து கொள். உனக்கு அப்பாவாக இருக்கக்கூடிய இந்த முருகப்பெருமான் உன் துயரத்தை பார்த்துக்கிட்டு சும்மாவே உட்கார்ந்துட மாட்டேன். கூடிய சீக்கிரம் உனக்கான நல்ல முடிவை வரவழைப்பேன். கர்ம வினைகள் அனைத்தும் முடிஞ்சு போய் உனக்கான நல்ல நேரம் வரப்போகுது. இன்னும் இன்னும் அழகான வாழ்க்கையை நானே உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்க போறேன். நீ எப்போதும் தைரியத்தை இழக்க வேண்டாம். உன் பாதையில நான் உன் கூடவே இருந்து உன்னை வழிநடத்துவேன் என் செல்வமே. நீயும் எப்போதும் யாருக்கும் எந்த பிரச்சனையையும் கொடுக்காம, யாருக்கும் எந்த சிரமமும் தராம நேர்மையோடு வாழ்ந்தாலே அதற்குரிய பலனை பெறுவாய். நல்ல ஒழுக்கமும் நம்பிக்கையும் கொண்ட மனசு எப்போதும் அமைதியாகவே இருக்கும். நீயும் அமைதியாக இருக்க கத்துக்கோ. நீ செய்கிற விஷயங்கள் எல்லாமே சரியானது. உன்னுடைய வாழ்க்கை பாதை நியாயமானதுன்னு எனக்கு தெரியும். அதனால தான் என் அருளை பரிபூரணமாக உனக்கு அள்ளி கொடுத்து உன் வாழ்க்கையில வெற்றியை தருவதற்காக ஓடி வந்திருக்கேன். சில விஷயங்கள் நீ எதிர்பார்க்கிறது போல நடக்கலையே நினைச்சு வருத்தப்படாத. நடக்கிறது நடக்காததுன்னு எல்லாத்தையுமே உன் நன்மைக்காக மட்டும்தான் நான் செய்கிறேன்னு புரிஞ்சுக்கிட்டு நீ பொறுமையாக இரு. நீ இழந்த அனைத்தையும் மீண்டும் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்ப்பேன். ஆனால் அதுக்கு முன்பாக உன்னை வலிமையான ஆளாக மாற்ற வேண்டிய கட்டாயம் வந்திருக்கு. அதனால தான் இப்போது உன்னை அதிகமாக தைரியப்படுத்தி வலிமையை கொடுத்து உன்னை பக்குவப்படுத்திக்கிட்டு இருக்கேன். நாளைக்கே நீ எதிர்பார்த்தது நிச்சயமாக உன் கைகளில் வந்து சேரும்.